மனதினில் ஆயிரம் நினைவுகள் வந்தாலும் என் நினைவே நீ என்பேன். காலங்கள் பல வந்தாலும் காட்சிகள் பல தெரிந்தாலும் என் கண்ணெதிரே நீ இருந்தால் என் மகிழ்ச்சியே நீயே. ஒரு நாள் உன்னை பார்க்க முடியவில்லை என்றாலும் அல்லது பேச முடியவில்லை என்றாலும் நான் தவிக்கும் அந்த தவிப்பு யாருக்கு தெரியும்? உனக்கு மட்டும் அல்லவா தெரியும். பேசும் பேச்சும் உன் குறுகுறு பார்வையும் என் மனதை தொட்டதடி. இந்த நொடியே நான் இல்லை என்றாலும் உன் நினைவிலே நான். நீ என்னை மறந்து போனாலும் எத்தனையோ யுகமாக நான் வாழ்ந்ததாக நினைத்துக் கொள்வேன் என் கண்ணே. உன் நினைவில் என் சுவாசம் என்பேன். நான் வாழ்ந்து விடுவேன் உன் மேலுள்ள நேசத்தால்.